யாரும் இல்லை.
என் போன அங்கே இருக்கா?
இங்கே ஒன்று கிடக்குடா. ஆய் கால்.
நாய்.
லேட்டாச்சு, யாரையுமே காணாம போங்க.
பேசு, கம்முண்டே இருந்தா.
வந்தால் தானே பேச முடியும்.
பேசுனா தான் வருவாங்க. என்னடா இருட்டா தெரியுது நின்றுட்டு இருக்கு.
ஆமாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். ஐந்திணை குடும்பத்திற்கு வாங்க.
ஆமாம்.
அங்கே கட்டில் கிடக்கு.
இரவு வணக்கம்.
லேட்டாக வரும்.
நம் நன்றியை காமிச்சிருக்கு. புதுசாக நம்ம லைவுக்கு வரீங்கன்னா லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க எங்களோட சேனலை.
என்ன அங்கே போய்?
ரொம்ப நன்றி சொன்னதுக்காக லைக் போட்டீங்க.
அது யாரோ வந்தோடனே.
சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க?
நான் அப்போ போட்டேன் லைட்டு.
நீங்கள் தானே?
ஆ.
வாங்க, எல்லோரும் என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க? புதுசாக வரீங்கன்னா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. என்ன இருட்டாக தெரியுதேன்னு பயப்படாதீங்க. இன்றைக்கி வந்து சனிக்கிழமை இல்லை, அதனால நம்மளோட லைவில் இன்றைக்கி வந்து விடுகதை நேரம்.
அது இன்னும் ரெண்டும் தெரிய மாட்டேங்குது. போய் படுமா.
புதுசாக வரீங்கன்னா லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வார வாரம் நம்மளோட சேனலில் சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் விடுகதை சொல்லும் நேரம். அதனால் பயனுள்ள தகவல்களை வந்து எங்களோட லைவில் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறோம். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
வச்சுக்கிறேன்.
போய் பாடுமா, இப்படி சாஞ்சேன்னா எனக்கு வயிறு வலிக்கும். எந்திரி. போய் பாடு. எந்த தலானி
வாங்க வணக்கம். புதுசாக நம்ம லைவுக்கு வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க. விடுகதை நேரம். உங்களுக்கு தெரிஞ்ச விடுகதையும் சொல்லுங்கள், எங்களுக்கு தெரிஞ்ச விடுகதை நாங்களும் கேட்குறோம். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? இன்னைக்கு சனிக்கிழமைல்ல, அதனால வந்து விடுகதை நேரம். நம்மளோட லைவ்ல வந்து இன்னைக்கு விடுகதை வந்து போட போகிறோம்.
ஓடுறேன்.
உங்களுக்கு தெரிஞ்ச விடுகதை சொல்லுங்கள், நாங்கள் எங்களுக்கு தெரிஞ்ச விடுகதையும் கேட்குறோம். ரொம்ப நன்றி லைக் போட்டதுக்கு. தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. இந்த மாதிரி நல்ல கருத்துக்கள்லாம் எங்களோட லைவில், எங்களோட சேனலில் வீடியோவாக அப்லோட் பண்ணுறோம், பாருங்கள்.
ஏய் லைட்டை வைமா,
குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த விடுகதை, கதை இதெல்லாம் வந்து.
லைட்டை வைமா.
கமெண்ட் பண்ணுங்கள், அப்போ தான் யார் யார் இருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்க முடியும்.
தூக்கம் இல்லையா?
உங்களுக்கு தெரிஞ்ச விடுகதையும் நீங்களும் சொல்லுங்கள். வாங்க நம்ம வந்து விடுகதைக்குள்ளே போகலாங்களா?
நான்
வந்து இப்போ வந்து ஃபஸ்ட்டு விடுகதை வந்து நம்ம சொல்லிடுவோம். உங்களுக்கு இந்த விடுகதைக்கு உள்ள பதில் தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்க ஃபஸ்ட்டு விடுகதைக்குள்ளே போகலாம். நாங்கள் ஃபஸ்ட்டு விடுகதை சொல்லுங்கள். இந்த விடுகதையெல்லாம் வந்து அப்போ கிராமத்தில் உள்ள விடுகதைகள், அந்த காலத்தில் கிராமத்தில் பேசின பழமொழிகள், விடுகதைகள் அந்த மாதிரிலாம். வாங்க நம்ம விடுகதைக்குள்ளே போகலாம்.
ஹலோ மக்களே வாங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வணக்கம் மக்களே, வாங்க விடுகதை ஆரம்பிக்க போகிறோம். 5 அடுக்கு 4 இடுக்கு, அது என்ன சொல்லுங்க மக்களே. யோசிங்க யோசிங்க.
5 அடுக்கு
4 இடுக்கு.
4 இடுக்கு. இந்த விடுகதைக்கு பதில் தெரிஞ்சால் சொல்லுங்கள். விடுகதையை சொல்கிறதுக்கு காது மட்டும் இருந்தால் போதும், கேட்குறதுக்கு ஃபேஸ் வந்து தேவையில்லை. அதனால் உங்களுக்கு இந்த விடுகதையெல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா அதுக்குள்ள பதில் சொல்லுங்கள். 5 அடுக்கு 4 இடுக்கு, இதுக்கு என்ன பதிலுன்றதை சொல்லுங்கள் மக்களே. உங்களுக்கு இந்த விடுகதைக்கு பதில் தெரிஞ்சிருக்கான்னு பார்ப்போம். புதுசாக நம்மளோட லைவுக்கு வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க. இருட்டாக இருக்குன்னு பயப்படாதீங்க மக்களே. நாங்கள் வந்து விடுகதை வந்து கேட்குறோம், அதுக்கு முகம்லாம் வந்து தேவையில்லை. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த விடுகதையெல்லாம் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா.
ஐந்து அடுக்கு நான்கு இடுக்கு, இதுக்கு என்ன பதில் சொல்லுங்க. இதெல்லாம் வந்து அந்த காலத்தில் கிராமத்தில் உள்ளவங்க பேசிக்கிட்ட விடுகதைகள். இப்போ வந்து நம்ம பாட்டி வந்து விடுகதை சொல்கிறாங்க. இந்த விடுகதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. புதுசாக வரீங்கன்னா எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. வாங்க, வணக்கம், ஹாய். ஐந்து அடுக்கு நான்கு இடுக்கு, இதுக்கு என்ன பதில்? இன்னைக்கு விடுகதை ஃபஸ்ட்டு விடுகதை வந்து கேட்டிருக்கோம். ஐந்து அடுக்கு நான்கு இடுக்கு, இதுக்கு என்ன பதில் தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஹாய், வாங்க, வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ரொம்ப நன்றி எங்களோட லைவுக்கு வந்ததுக்கு. வந்துட்டு அப்படியே லைக் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், யாருக்கும் தெரியலையா விடுகதைக்கு பதில்? ஐந்து அடுக்கு நான்கு இடுக்கு, இதுக்கு என்ன பதில் தெரிஞ்சிருந்தா கமெண்ட்டில் சொல்லுங்கள். கேட்டிருக்க வாய்ப்பு இருக்குன்னு தான் நினைக்கிறேன். அந்த காலத்தில் பேசின விடுகதைகள்லாம் உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். வாங்க கணேஷ், ஹாய், வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இந்த விடுகதைக்கு பதில் தெரிஞ்சால் சொல்லுங்கள். ஐந்து அடுக்கு நான்கு இடுக்கு, இதுக்கு என்ன பதில்? நம்மளோட லைவில் வார வாரம் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வந்து விடுகதை நேரம், கதை நேரம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. விடுகதையெல்லாம் நல்லா இன்ட்ரெஸ்டாக இருக்கும். அந்த காலத்தில் பேசின விடுகதைகள்லாம் வந்து இப்போ நாங்கள் சொல்கிறோம். உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறோம். விடுகதைக்கு பதில் தெரியலைங்களா? வணக்கம், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? நாங்கள் சாப்பிட்டோம் அண்ணே, நீங்கள் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? எங்களோட விடுகதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிடுங்க. அம்மா, அதுக்கு பதில் ஐந்து நிலம் நான்கு திசையா?
ஐந்து அடுக்கு நான்கு இடுக்கு.
அதுக்கு பதில் ஐந்து நிலம் நான்கு திசைன்னு சொல்லி ஜாகிர் ஹுசேன் அந்த அவங்க சொல்லியிருக்காங்க.
இல்லை இல்லை.
அதுக்கு பதில் வந்து அது இல்லைங்களானே, வேற பதிலாம். ஐந்து அடுக்கு நான்கு இடுக்கு.
ஏய் வழுக்கி நெருப்புல போய் விளையாண்டுட்டு.
ஐந்து அடுக்கு நான்கு இடுக்கு.
இதுக்கு என்ன பதில்னு எனக்கே தெரியல. 5 அடுக்கு 4 இடுக்கு. விடுகதை தெரிஞ்சால் சொல்லுங்கள் மக்களே, லைவில் இருக்கிறவங்க. தலைமுடி இல்லை. குழு கொடுங்க. என்ன குழு கொடுக்குறது? 5 அடுக்கு 4 இடுக்கு, அதுக்கு என்ன குழு கொடுக்குறது?
அது மனிதன் உடம்புலயே இருக்கு.
அது வந்து நம்மளோட உடம்புலே இருக்குது. உடம்புல இருக்க ஒரு பகுதி, ஒரு பார்ட்.
எரியுது.
இந்த விடுகதைக்கு பதில் தெரிஞ்சால் சொல்லுங்க மக்களே. 5 அடுக்கு 4 இடுக்கு. இல்லை, கால் இல்லை. பக்கத்தில் நெருங்கி வந்துட்டீங்க, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது கண்டுபிடிக்க. என்னன்னு தெரிஞ்சால் சொல்லுங்கள்.
ரெண்டு வேப்பந்தலையாவது எடுத்து போட்டுருக்கலாமா? விஷம்.
ஏண்டி அமத்துன?
சரிங்க மக்களே, நாங்களே ஆன்சர் சொல்லிடுறோம். பாவம் நீங்கள் ரொம்ப யோசிக்கிறீங்க.
சொல்ல
ம்,
சொல்ல வேணாம்.
இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ணுங்க, பக்கத்தில் வந்துட்டீங்க.
1 2 3 4 5. 1 2 3 4.
5 அடுக்கு 4 இடுக்கு, இதுக்கு என்ன பதில்? விடுகதை நேரம்.
அடுக்கு.
நம்ம லைவுக்கு புதுசாக வரீங்கன்னா லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எங்களோட லைவில் பயனுள்ள தகவல்கள் வந்து நாங்கள் வந்து வார வாரம் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வந்து சொல்லிகிட்ருக்கோம்.
அம்மா போய் அதான் கேட்கணும் அதில்.
விரல்கள் மற்றும் விரல்கள் சொல்லிட்டியா?
விரல்கள் மற்றும் விரல்கள்,
அப்புறம் என்ன? இல்லை சொல்லிட்டாங்களா?
விரல்கள் மற்றும் விரல்கள். ஆமாம், அதுக்கு வந்து கைகள், கை தான் வந்து ஆன்சர்.
அதான் விரல்கள் தான் அதில் இருக்க எடுக்கு.
விரல்கள். ஏன்னா 5 அடுக்கு இருக்குது, அதில் 4 இடுக்கு.
மரமாக போட்டு
அதுக்கு உள்ள பதில் வந்து அதுதான். விரல்களும் கை கரெக்டு தான், கையும் கரெக்டு தான். கை விரல்கள். வாங்க அடுத்த வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஏதாச்சும் விடுகதை தெரிஞ்சால் சொல்லுங்கள்.
ஓடி.
வாங்க அடுத்த விடுகதை போகலாம். ரெண்டாவது விடுகதை. உங்களுக்கு ஏதாச்சும் விடுகதை தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள், எங்களுக்கு தெரியுதான்னு பார்ப்போம். வாங்க மக்களே, நம்ம அடுத்து ரெண்டாவது வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நாங்களே லைவுக்கு ரொம்ப லேட்டாக வந்திருப்போம், நீங்களாம் வந்து தூங்கியிருப்பீங்க. அதனால் சீக்கிரம் நம்ம வந்து விடுகதை சொல்லி முடிப்போம். வாங்க ரெண்டாவது விடுகதைக்குள்ளே போகலாம்.
ம்.
நாங்கள் ரெண்டாவது விடுகதை சொல்லுங்கள்.
ரெண்டாவது விடுகதை. அவன் வாளுக்கு வையகமே நடுங்கும். அவன் யார்?
அவன் வாளுக்கு வையகமே அடங்கும்.
நடுங்கும் நடுங்கும்.
அவன் நடுங்கும். அவன் யார்? இந்த விடுகதைக்கு பதில் தெரிஞ்சா சொல்லுங்க மக்களே. அவன் வாளுக்கு
அவன் வாளுக்கு வையகமே நடுங்கும்.
அவன் வாளுக்கு வையகமே நடுங்கும். பாம்போன்னு கேட்டிருக்கீங்க, பாம்பு இல்லை. அவன் வாளுக்கு வையகமே நடுங்கும். தெரிஞ்சா சொல்லுங்க. அவன் வாளுக்கு வையகமே நடுங்கும், அவன் யார்?
கமெண்ட்
இந்த விடுகதைக்கு பதில் தெரிஞ்சா சொல்லுங்க. குரங்கோன்னு கேட்குறாங்க. குரங்கான்னு. குரங்கு இல்லை. மின்னல்னு சொல்லியிருக்காங்க. மின்னலும் இல்லைங்க. அவன் வாளுக்கு வையகமே நடுங்கும், அவன் யார்? அனுமான் வாள், அது இல்லைங்க.
இப்ப பாருங்க.
இந்த விடுகதை பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எங்களோட லைவுக்கு பயனுள்ள தகவல்களை வந்து எங்களோட லைவில் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். அவன் வாளுக்கு வையகமே நடுங்கும். நிலநடுக்கமா? இல்லைங்கண்ணே, அதுக்கு நிலநடுக்கம் இல்லை பதில்.